அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கா? உங்கள் வீட்டுக்குள்ளே எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணம் விரைய செலவாயிட்டே இருக்கா? குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவோடு இருக்கீங்களா? அப்போ உங்கள் வீட்டுக்கு துஷ்ட சக்தியுடைய பாதிப்பு அல்லது கந்திருஷ்டினுடைய பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். இதற்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ள உங்கள் வீட்டின் நிலைவாசல் கதவுக்கு மஞ்சள் தீர்த்தம் தெளித்து விடுங்கள். அவ்வாறு மஞ்சள் தீர்த்தம் வீட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தெளித்தால் உங்கள் வீட்டிற்கு தெய்வ பாதுகாப்பு கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, நீங்கள் குடியிருக்க வீடு வாடகை வீடோ சொந்த வீடோ, உங்கள் வீட்டுக்கு எந்த விதமான துஷ்ட சக்தியினுடைய பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்காக நாம் ஒரு அற்புதமான ஆன்மீக பொருளை கொடுத்துட்ருக்கோம். 3 வருடங்களுக்கு இந்த ஆன்மீக பொருள் உங்கள் வீட்டை பாதுகாக்கும். அது என்ன பொருள் தெரியுமா? வாராகி மூட்டை. அற்புதமான மூலிகைகள் மற்றும் ஆன்மீக பொருட்களை கொண்டு வேத மந்திரங்கள் ஓதி கட்டி அதை உயிரூட்டி தரக்கூடிய இந்த வாராகி மூட்டை உங்கள் வீட்டுக்கு வெளியே நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல கட்டி தொங்க விடுங்க அல்லது வச்சிருங்க. நிச்சயமா உங்கள் வீட்டுக்கு 3 வருஷத்துக்கு இறை பாதுகாப்பு கிடைக்கும். இந்த அற்புதமான வாராகி மூட்டை உங்கள் வீட்டுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாராகி மூட்டைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த மூட்டை எப்படி வாங்குறது, அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற வழிமுறைகளை சொல்லித் தருகின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.